அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் பிறந்து விட்டது. மாதம் ஓடுறதும் தெரியல, அதுக்குள்ளே வருஷம் ஓடுறதும் தெரியல, ஆறாவது மாதம் வந்துருச்சு. இதில் வந்து வெளிநாட்டு அன்பர்கள் நிறைய பேர் வந்து இந்த பஞ்சபட்சி வீடியோ கேட்குறாங்க. ஏன்னா அந்த நாட்டுக்கு வந்து நம்ம இந்த டயத்தெல்லாம் கால்குலேட் பண்ண முடியலங்கிறது ஒரு பிரச்சனை. நிறைய பேர்த்துக்கு புக்கு போய் சேரலை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் கொஞ்சம் போடுங்க ஜி, நாங்கள் அதை டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்கள் நாட்டுக்கு நாங்களே இங்கே வந்து கால்குலேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்காக பஞ்சபட்சி ராசி பலன்கள் தொடர்ந்து இன்றிலிருந்து தொடர்ந்து வரும். வீடியோவிலையும் பார்த்துக்கலாம். ஸோ உலக பெற்றோர்கள் தினம். அன்பர்களே, பெற்றோர்கள் நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னா அவர்கள்தான் நமக்கு எல்லாமே இந்த உலகத்தில். இப்போ ஒரு பெற்றோர்கள் இல்லாமல் எந்த குழந்தையும் இந்த பூமிக்கு வருவதே கிடையாது. பெற்றோர்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுங்க. எவ்வளோ கொடுத்தாலும் தகும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நீங்கள் இந்த பூமியிலே கிடையாது. எல்லாரும் என்னமோ தனியாக வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வது நல்ல விஷயம் இல்லை. அதனால் தயவு செய்து உங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல மரியாதை கொடுங்க. தன் தாய் தந்தையரை வணங்காதவன் இந்த உலகத்தில் உருப்படவே மாட்டான், அவன் வளரவே மாட்டான். எவனொருவன் தாய் தந்தையரை சரியாக கவனிக்கிறானோ, எவனொருவன் தாய் தந்தையர் மீது பற்று வைத்திருக்கிறானோ, எவன் தாய் தந்தையரை மதிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அதை வந்து பாருங்கள், நானே நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க என்னோடது. எங்கள் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்காமல் நான் வந்து எந்த நாட்டுக்கும் போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா என் தாய் அவ்வளோதான். தாயார்கிட்ட தாயாரின் பாதம் தொடாத ஒருவன், ஆசிரியர் பாதம் தொடாத ஒருவன், குருநாதர் பாதம் தொடாத ஒருவன் இங்கே செழிக்கவே முடியாது. அப்போது யா எங்கே குமியணுமோ அங்கே குமிஞ்சிடணும். அப்போ தான் வாழ்க்கை நம்மை வளர்த்தி கொண்டிருக்கும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தாய் தந்தையர் இருந்தால் அவங்கள வந்து நிற்க வச்சு நீட்டி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. உலக பால் தினமும் என்று. ஸோ வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. அதிகாலை ரெண்டு அஞ்சு வரைக்கும் பூசம், அதன் பின்பு ஆயில்யம். பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் துருவம், அதன் பின்பு வியாக்காதம் naamayogam. அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு வரைக்கும் பாலவ கரணம் ராகு, அதன் பின்பு பிற்பகல் ஒன்று பத்தொன்பது வரைக்கும் கௌலவம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வாங்க நண்பர்களே, இன்றைய கிரக சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், சுக்கிரன் பயிற்சியாகி மேசத்துக்கு வந்துட்டாரு. சூரியன் புதன் ரெண்டுமே ரிஷபத்தில், குரு மிதுனத்தில் இருக்கார். செவ்வாய் சந்திரன் கடகத்தில், கேது சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மட்டும் தனியாக மீனத்தில் இருக்கிறார். கிரக சூழ்நிலைகளை பார்த்தோம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.